பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, இறை வார்த்தை ஒன்று. இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன். நான் தேர்ந்து கொண்டவர் அவர், அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க விண்ணகத்தில் இருந்து எங்களுடைய குடும்பத்திற்குள் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்பி பரிசுத்த ஆவியினுடைய கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து மகிழ்ச்சி கொண்டு இருக்கக்கூடிய தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை கைவிட்டு விடாதபடி நீர் எங்களை தேற்றுவதற்காக உம்மை உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே நாங்கள் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து எங்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாய் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபித்த அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து பெரிய காரியங்களை செய்து பிள்ளைகள் எல்லோரையும் திடப்படுத்தி பலப்படுத்தி பலவீனங்களை எடுத்து மாற்றி உற்சாகத்தின் ஆவியை கொடுத்து இழந்து போன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் திரும்ப கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அமைதியாக இல்லை என்றால் அவன் அந்த வாழ்க்கையை இழந்து போய்விடுவான் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். நீரே அமைதியின் அரசராய் இருக்கிறபடியினால் நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றீர். ஒவ்வொரு குடும்பமும் பிரிந்துவிடக் கூடாது என்று நீர் கண்ணும் கருத்துமாய் இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய தேவைகளை நீர் சந்தித்திருப்பதற்காக நன்றி. உண்ண உணவை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உடுக்க உடையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. குடும்பத்தோடு அமைதியாக வாழ நல்ல ஒரு உறைவிடத்தை அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் உமது பிரசன்னத்தை உணர அருமையான ஒரு கோயிலை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். பங்கு தந்தைக்காக நன்றி, குருக்களுக்காக நன்றி, அருள் சகோதர சகோதரிகளுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி.
இந்த அருமையான நேரத்திலும் கூட, இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். பாவம் செய்து இந்த நேரத்திலே உடல் ஊனமுற்றவர்களாக இருக்கின்றோம், உள்ளம் ஊனமுற்றவர்களாக இருக்கின்றோம், சமாதானத்தை இழந்து தவிக்கிறோம் சுவாமி. கண்களினால் பாவம் செய்திருக்கின்றோம் ஆண்டவரே. கண்களினால் இச்சைகளை பார்த்து, தேவையில்லாத படங்களை பார்த்து ஆண்டவரே, போனோகிராபியை பார்த்து ஆன்மீகத்தை நாங்கள் இழந்து போய் இருக்கின்றோம். உம்மோடு இருக்கக்கூடிய உறவை இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த நாளிலே நாங்கள் எங்களுடைய உடல் இச்சைகளை தாங்க முடியாமல் இருந்த நேரத்திலே நீர் எங்களை பாதுகாத்தீரே, வார்த்தையை கொடுத்தீரே. அதே போல் ஆண்டவரே, எங்களுடைய இடல் உடல் இச்சைகளை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். போலித்தனமான வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஏமாற்றியதற்காக உம்மை நோக்கி நாங்கள் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மற்றவர்களுடைய பொருளை நாங்கள் அபகரித்ததற்காக இந்த நேரத்திலே ஆண்டவரே உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. பல வகையான சாவான பாவங்களை செய்திருக்கின்றோம், கோபப்பட்டு இருக்கின்றோம், அகங்காரம் கொண்டு இருக்கின்றோம், ஏமாற்றி இருக்கின்றோம், பொய் சாட்சி சொல்லி இருக்கின்றோம் ஆண்டவரே. மற்றவர்களை ஏளனப்படுத்தி இருக்கின்றோம், காயப்படுத்தி இருக்கின்றோம், தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்து இருக்கின்றோம் ஆண்டவரே. கடும் கோபம் கொண்டதனால் நாங்கள் செய்த பாவத்தை எங்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம், நாங்கள் பரிசுத்தம் அடைவோம் என்று விசுவசிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே எங்களுக்கு மீட்பராய் இருக்கின்றீர். நீர் மட்டுமே எங்களை பாதுகாக்கக்கூடிய அன்பு தகப்பனாக இருக்கின்றீர். நீர் மட்டுமே எங்களை வழிநடத்தக்கூடிய அன்பு நேசராக இருக்கின்றீர். கல்வாரியில் எங்களுக்காக உம்மையே பலியாக கொடுத்தீரே அப்பா. எல்லாவித வேதனைகளையும் தாங்கிக் கொண்டீரே ஆண்டவரே. ஆனால் நாங்கள் மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுந்து உம்மை சிலுவையில் அறைந்து வேதனைப்படுத்தி காயப்படுத்தி கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். மனம் மாறி மனம் திருந்தி வந்திருக்கின்றோம் அப்பா. எங்களை ஏற்றுக்கொள்வீராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. இந்த அருமையான நாளிலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அனைவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். குறிப்பாக இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. நாங்கள் வாசிக்கின்றோமே லூக்கா நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையிலே, தூய ஆவி புறா வடிவில் தோன்றி உம்மீது இறங்கியது. அப்போது என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்பு அடைகிறேன் என்று தந்தை கடவுள் உம்மை குறித்து சொன்னாரே. அதே போல் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியுள்ளதாக இருக்கவும், என் ஆண்டவரை சந்தோஷப்படுத்தக்கூடியதாக இருக்கவும், என் ஆண்டவர் எங்களை குறித்து பூரிப்படையக்கூடியவர்களாக நாங்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஆண்டவரே, நீர் எங்களோடு இல்லை என்றால் எங்களால் எதையும் செய்ய முடியாது. நீர் எங்களுக்கு இந்த வாழ்வை கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் எப்போதும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது சுவாமி. எங்களுடைய பாவம் கொடுமையானது, எங்களுடைய பாவம் மற்றவர்களை வேதனைப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. இந்த நேரத்திலே மன குழப்பத்தோடு அதிகாலையிலே எழுந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எனக்கு இந்த குழப்பத்தில் இருந்து ஒரு விடுதலை தேவை ஆண்டவரே. இந்த நேரத்திலே எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, வேதனையோடு இருக்கின்றேன். இரவு நேரம் முழுவதும் என்னுடைய தூக்கத்தை தொலைத்து விட்டேன். இந்த நேரத்தில் என் ஆண்டவர் என்னோடு பேச மாட்டாராம், என் ஆண்டவர் ஒரு வார்த்தை எனக்கு சொல்ல மாட்டாராம், என் ஆண்டவர் எனக்கு ஒரு பலத்தை கொடுக்க மாட்டாராம், என் ஆண்டவர் எனக்கு ஒரு வலிமையை தர மாட்டாராம், இந்த நேரத்திலே என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாரா என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, யோவான் பத்து பத்தில் வாசிக்கின்றோமே, நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்று சொன்னீரே. இவர்களுக்கு வாழ்வை திரும்ப கொடுப்பீராக, இழந்து போன சமாதானத்தையும் அமைதியும் கொடுப்பீராக, உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக. இவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாப கட்டுகள் மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாக இருக்கவும், ஒவ்வொரு பிள்ளையும் தாய் தகப்பனை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மருந்து மாத்திரையை வாங்கி சாப்பிட்டுக் கொண்டு தன்னுடைய வாழ்நாட்களை ஓட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய நோயாளிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தம் பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. மாசு மறுவற்ற இரத்தத்தினால் அவர்கள் கழுவப்பட்டு குணமடைய வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் நீர் பலப்படுத்தும். இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு உமது வாழ்வை கொடுத்திருப்பதற்காக நன்றி. மீண்டும் எங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, விண்ணகத்தின் அரசியே, கன்னி தாயே, ஜெபமாலை அன்னையே, உத்திரிக்க தாயே, இந்த நேரத்திலே உமது மகனை நம்பி வந்து ஜெபித்த பிள்ளைகள் ஒவ்வொருடைய ஜெபத்தையும் உமது மகனுடைய பாதத்தில் கொண்டு சேர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.